அவர்கள் எந்த நிகழ்ச்சி வச்சாலும் அது ஆடம்பரமாக ஆட்டம் பாட்டம் ஒரு ரேடியோ போட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அது நலத்திட்ட உதவி வழங்கக்கூடியதாக இருக்கும், கட்டாயம் யாருக்கோ பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று மிகவும் உறுதியோடு கட்டளையிட்டிருந்தார். தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் கீழே இரத்த தான முகாம் வைத்திருந்தார்கள். அதுபோல இப்பொழுது இளைஞரணி சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணம் வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியை வைத்துள்ளார்கள். அதுபோல் நாளைய தினத்திலே பகுதி சார்பில் முதியோர் இல்லங்களுக்கும் பல்வேறு பொறுப்புகள் வழங்கும் ஒரு நிகழ்ச்சியை நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியிலே நம்முடைய பகுதியில் வைத்துள்ளார். இவ்வாறு ஒவ்வொருவரும் யாருனாலும் எங்கனாலும் கொண்டாடலன்ற என்ற முறையில அந்தந்த அமைப்புக்கேற்றார்வாறு வட்டக்கழகம் முதல் அத்துணை அமைப்புகளிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை நல்ல முறையில் நலத்திட்ட கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய சின்னவர் அவர்களை பற்றி நாம் கூறியே ஆக வேண்டும். 234 தொகுதியிலையும் பயிற்சி பாசறை நடத்தினார்கள். இளைஞர்களை மாணவர்களை அழைத்து நம்முடைய கழக திராவிட முன்னேற்ற கழக கொள்கை என்ன, எந்த கொள்கையை முன்னெடுத்து உருவாக்கப்பட்டது, இப்பொழுது நாம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்துள்ளோம் என்பதை அதை தான் சஞ்சய் இங்கு பேசினார்கள். ஒரு காலத்தில் நம்ம வந்து கழுத்துல துண்டு போட முடியாது. துண்டு போட்டு எங்கேயா இருந்தேன்னா சிலர் ஆதிக்க வெறி பிடித்தவங்க வந்தா நம்ம இடுப்புல துண்டு கட்டணும். என்ன உனக்கு என்ன தோல்ல துண்டுன்னு கேட்க ஒரு காரியம் ஒடுக்குன ஒரு காலம் இருந்தது. காலில் செருப்பு அணியக்கூடாது. யாரையா கண்டுவிட்டாலும் இல்லை அந்த தெருவை கிராஸ் பண்ணா கையில செருப்பை தூக்கிட்டு போகணும். அந்த தெருக்குள்ளேயே அனுமதி கிடையாது, ஆலயத்தில் அனுமதி கிடையாது, கல்வி கற்க அனுமதி கிடையாது. இப்படி ஒரு அடக்குமுறை இருந்ததுன்னா ஏங்க குற்றாலத்துல குளிக்க கூட அனுமதி கிடையாது. குற்றால அருவிகளில் குளிக்க கூட அனுமதி இல்லாத நிலைமையில் தமிழர்கள் பிரிவினை செய்யப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தாங்க. அதுல எல்லாரும் உண்டு, எல்லாரும் அதாவது பிற்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்பட்ட வகுப்பினர், ஆதிதிராவிடர், தாழ்த்தப்பட்ட எல்லாருமே அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட நிலையில இருந்த போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியாரின் வழியிலே தொடங்கப்பட்டு பின்பு திராவிட முன்னேற்ற கழகமாக 49 தொடங்கப்பட்டு இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் உங்க தாத்தாட்ட கேட்டா தெரியும் அந்த காலத்துல எப்படி இருந்ததுன்னு. இன்னைக்கு எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். எல்லாருக்கும் கல்வி வழங்கப்படுகிறது, வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. நாம் சமமாக இங்கு எல்லாருமே உட்கார்றதுக்கு ஒரு அந்த வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எங்குமே ஜாதியை பத்தி யாரும் பேச முடியாது, அது குற்றம் என்று அந்த முறையில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எந்த தெருக்களுக்கும் ஜாதி பெயர் கிடையாது. இவ்வாறு நம்முடைய தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பின்புதான் இத்துணை முன்னேற்றம். இது யாருமே மறுக்க முடியாது. ஆனா சிலர் பாத்தீங்கன்னா நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு நாங்க தான் எல்லான்ற மாதிரி சொல்லும் போதெல்லாம் நமக்கு அது சிரிப்பாக தான் வருது. ஆகவே நம்ம இந்த திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக ஒவ்வொரு முன்னேற்றமாக இன்னைக்கும் நம்ம எல்லாம் அடைந்து விட்டோம் என்று சொல்லலை, இன்னைக்கும் ஒவ்வொரு முறையாக பாருங்க. பொங்கல் அன்னைக்கு சிஏ தேர்வு வச்சிருந்தான், இன்னைக்கு சிஏ தேர்வு ரத்து பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்ம எப்படியாவது இந்தி மொழி திணிக்கணும்ன்றாங்க. திராவிட முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்தி படிப்பதற்கு தடை சொல்லலை, யாருனாலும் படிச்சுக்கிடலாம், படிப்பதற்கு தடை சொல்லலை. ஆனால் நீ கட்டாயம் இந்தியும் ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கும், ரயில்வே நேரத்தில் ஃபார்ம்ல அப்படிதான் இருக்கும், இந்த தபால் அப்படிதான் இருக்கும், போர்டு அப்படிதான் இருக்கும்னு சொன்னதுதான் எதுக்குது. எங்களுடைய தமிழுக்கு முக்கியத்துவம் தரணும், தமிழ் மொழி வளர்ச்சியுடனும் நாங்களெல்லாம் தமிழர்கள் என்று ஒன்று போடுவோம் என்பதற்காக தான் அந்த திமுக அதை வலியுறுத்தி வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு ஒவ்வொரு கருத்துக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்குமே ஒரு நாள் பேசலாம். என்னென்ன போராட்டம், என்ன நடந்தது, எப்படி கொண்டு வந்தோம் என்பதை எடுத்து எடுத்து சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஆகவே நிச்சயமாக நீங்கள் புத்தகத்தை வாசியுங்கள் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க பிளேயர்ஸ்லாம் வந்திருக்கிறீங்க, விளையாட்டு வீரர்கள் சொல்லும் போதே மகிழ்ச்சியா இருக்குது. கண்டிப்பாக விளையாட்டு என்பது நமக்கு அவசியமாக இருக்குது. யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஏஜ் இது. கல்லும் கரையக்கூடிய வயசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கல்லை தின்னாலும் கரைஞ்சிருமா, அதுதான் வாலிப வயசு. எந்த நோயும் அண்டாது. ஏன்னா அந்த வயசு என்பது வளரையில் அந்த இளம் வயசு என்பது அப்படி இருக்கும். அதனால நல்ல முறையில நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. விளையாட்டை நிச்சயமா ஊக்குவிக்கணும். விளையாட்டு நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு சின்னவர் அவர்கள். அவர் வந்தப்புறம் பாருங்க, இப்ப சென்னை விளையாட்டு தலைநகரமாயிருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய அர்ப்பணிப்பு தன்மை, அவருடைய பணியாற்றல் எல்லா உலக அளவுல சென்னையுடைய பேர் விளங்கும், தமிழ்நாடுடைய பேர் விளங்கும் வண்ணம் அவருடைய பணியாற்றல் இருக்கிறது. அதே போல 234 தொகுதியிலையும் விளையாட்டு அரங்கம் அமைத்து வருகிறார். குக்கிராமங்களுக்கும் விளையாட்டு பொருள் வழங்கப்பட்டு வருகிறது. இதே ஸ்டெம்மு, பேட்டு, பாலு குக்கிராமுக்கும் வழங்கப்பட்டிருக்குது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களால். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 192 இளம் பேச்சாளர்களை கட்சிக்கு அவர் தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறார். தளபதியாருடைய கண்ண அசைவிற்கேற்ப அவர் சொல்லுகிற கட்டளையை செயல்படுத்தக்கூடியவராக துணை முதலமைச்சர் செயல்பட்டு வருகிறார்கள். கடந்த முறை இந்த என் உயிரினும் மேலான கூட்டத்தில் பேசும்போது முதலமைச்சர் சொல்றாரு, நான் அவனுக்கு வச்ச துணை முதலமைச்சருக்கு சொல்றாரு, அவருக்கு வச்ச எல்லா தேர்தலையும் அவர் பாஸ் வாங்கிட்டாரு, 100% பாஸ் வாங்கிட்டாருன்னு சொல்றாரு. நம்முடைய உதயநிதி அவர்களை நம்முடைய முதலமைச்சர் பாராட்டும் போது அவர் 100% பாஸ் ஆகிட்டாரு. அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடு கட்சியிலும் இருக்கிறது, ஆட்சியிலும் இருக்கிறது என்று கூறினார்கள். ஆகவே அத்தனை அளவுக்கு அவர் செயல்படக்கூடிய அவருடைய பிறந்த நாளை தான் நாம் இன்று விழா எடுக்கிறோம் என்று கூறிக்கொண்டு, வீரர்கள் நீங்கள் தயவு செய்து தம்பிமார்கள் போதையை மட்டும் நீங்கள் யாரும் ஈடுபட்டுட வேண்டாம். அது மதி மயக்கத்திலே உங்களை வச்சிருக்கும், பொறுப்பற்ற தன்மையில் ஆயிருவீங்க, உங்களுடைய ஆயுசு குறையும், உங்களுடைய செயல்பாடு குறையும், சிந்திக்கும் திறன் குறையும். ஆகவே தயவு செய்து இந்த வயதில் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான முடிவெடுங்க, பணியாற்றுங்க. உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்திற்கு ஒரு நல்ல பிள்ளையாக நீங்கள் எல்லாம் உருவாக வேண்டும். நல்ல ஒரு சமுதாய தலைவராக தமிழ் சமுதாயம் உங்க கையில தான் இருக்கும். நீங்க தான் எதிர்கால தமிழ் சமுதாயம். ஆகவே நீங்கள் உங்களை உரமாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடல் வலிமையும் பேணிக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு தலைவர்களாக, ஆண்டோர்களாக, சான்றோர்களாக நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த உதவிகளை வழங்குவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.